இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின், பிற்கால சோழ அரசின் தலைநகர். பிற்கால சோழ அரசின் தலைநகர் option B Thanjavur. Second question, Chola பேரரசின் மாபெரும் வல்லமை பெற்ற பேரரசர். சோழ பேரரசின் மாபெரும் வல்லமை பெற்ற பேரரசர் ஆப்ஷன் ஏ முதலாம் ராஜராஜன். தேர்ட் கொஷின், கங்கை கொண்டான், அதாவது கங்கையை கைப்பற்றியவர் என்ற பட்டம் பெற்றவர். கங்கை கொண்டான் என்ற பட்டம் பெற்றவர் ஆப்ஷன் சி முதலாம் ராஜேந்திரன். ஃபோர்த் கொஷின், சோழ சாளுக்கிய மரபின் முதல் அரசர். சோழ சாளுக்கிய மரபின் முதல் அரசர் ஆப்ஷன் ஏ முதலாம் குலோத்துங்கன். ஃபிஃப்த் கொஷின், சோழர் காலத்தில் நிலவரி எவ்வாறு அழைக்கப்பட்டது? சோழர் காலத்தில் நிலவரி எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ காணிக்கடன். சிக்ஸ்த் கொஷின், முதலாம் ராஜேந்திரன் வேத கல்லூரியை நிறுவிய இடம். முதலாம் ராஜேந்திரன் வேத கல்லூரியை நிறுவிய இடம் option C Ennayiram, Villupuram. Seventh question, சோழர் காலத்தில் உள்நாட்டு வணிகர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? சோழர் காலத்தில் உள்நாட்டு வணிகர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆப்ஷன் பி மணி கிராமத்தார். எய்த் கொஷின், வலிமை மிக்க முதல் பாண்டிய அரசர். வலிமை மிக்க முதல் பாண்டிய அரசர் option C Arikesari Maravarman. Ninth question, பிற்கால பாண்டியர்களின் துறைமுகம். பிற்கால பாண்டியர்களின் துறைமுகம் ஆப்ஷன் பி காயல். டென்த் கொஷின், பிற்கால பாண்டியர் காலத்தில் மங்கலம் அல்லது சதுர்வேதி மங்கலம் என்பது. பிற்கால பாண்டியர் காலத்தில் மங்கலம் அல்லது சதுர்வேதி மங்கலம் என்பது ஆப்ஷன் சி பிராமணர் குடியிருப்பு. லெவன்த் கொஷின், மம்லுக் எனும் அராபிய சொல்லின் பொருள். மம்லுக் எனும் அராபிய சொல்லின் பொருள் ஆப்ஷன் பி அடிமை. டுவெல்த் கொஷின், குத்புதீன் ஐபக் லாகூரிலிருந்து தனது தலைநகரை எங்கு மாற்றினார்? குத்புதீன் ஐபக் லாகூரிலிருந்து தனது தலைநகரை எங்கு மாற்றினார்? Option A Delhi. Thirteen, Delhi சுல்தான்களில் முதல் மற்றும் கடைசி பெண்ணரசி. டெல்லி சுல்தான்களில் முதல் மற்றும் கடைசி பெண்ணரசி option D Razia. Fourteen, Alauddin Khilji சித்தூரை சூறையாடிய ஆண்டு. அலாவுதீன் கில்ஜி சித்தூரை சூறையாடிய ஆண்டு ஆப்ஷன் பி கிபி ஆயிரத்தி முந்நூற்றி மூன்று.
ஃபிஃப்டீன், குதிரைகளுக்கு சூடு போடும் தாக் முறையை கொண்டு வந்தவர். குதிரைகளுக்கு சூடு போடும் தாக் முறையை கொண்டு வந்தவர் option B Alauddin Khilji. Sixteen, ஏழை முஸ்லிம்களுக்கு உதவுவதற்கான அறக்கட்டளைகளை நிறுவிய துக்ளக் வம்ச அரசர். ஏழை முஸ்லிம்களுக்கு உதவுவதற்கான அறக்கட்டளைகளை நிறுவிய துக்ளக் வம்ச அரசர் option B Firoz Shah Tughlaq. Seventeen, கிபி ஆயிரத்தி நானூற்றி பதினாலில் சையது அரச வம்சத்தை தோற்றுவித்தவர். கிபி ஆயிரத்தி நானூற்றி பதினாலில் சையது அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் option D Khizr Khan. Eighteen, Agra நகரை நிர்மாணித்து அதை தன் தலைநகர் ஆக்கியவர். ஆக்ரா நகரை நிர்மாணித்து அதை தன் தலைநகர் ஆக்கியவர் option A Sikandar Lodi. Nineteen, முதல் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு. முதல் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் டி கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. டுவெண்ட்டி, முகலாய பேரரசை நிறுவியவர். முகலாய பேரரசை நிலைநிறுத்தியவர். முகலாய பேரரசை நிலைநிறுத்தியவர் option A Akbar. Twenty one, காந்தமானது தனது காந்தத்தன்மையை எப்பொழுது இழக்கும்? காந்தமானது தனது காந்தத்தன்மையை எப்பொழுது இழக்கும்? ஏ வெப்பப்படுத்தும் போது, பி உயரத்திலிருந்து கீழே விழும்போது, சி சுத்தியால் தட்டும் போது, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. டுவெண்ட்டி டூ, காந்தத்தின் இரு துருவங்கள் பொதுவாக எத்திசையை நோக்கி இருக்கும்? காந்தத்தின் இரு துருவங்கள் பொதுவாக எத்திசையை நோக்கி இருக்கும்? ஆப்ஷன் பி வடக்கு தெற்கு. டுவெண்ட்டி த்ரீ, பறக்கும் தொடர்வண்டியில் பயன்படுத்தப்படும் காந்தங்கள். பறக்கும் தொடர்வண்டியில் பயன்படுத்தப்படும் காந்தங்கள் ஆப்ஷன் ஏ மின்காந்தம். டுவெண்ட்டி ஃபோர், காந்த திசை காட்டும் கருவி எங்கு பயன்படுகிறது? காந்த திசை காட்டும் கருவி எங்கு பயன்படுகிறது? ஏ கப்பல் பயணத்தின் போது, பி விமான பயணத்தி பயணத்தின் போது, சி மலை ஏறுபவர்கள் திசையை கண்டறிய, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. டுவெண்ட்டி ஃபைவ், இயற்கை காந்தத்தில் பொருந்தாதது. இயற்கை காந்தத்தில் பொருந்தாதது option D neodymium samarium. Twenty six, neodymium மற்றும் சமாரியம் இவை இரண்டும் எந்த வகையைச் சார்ந்தது? நியோடினியம் மற்றும் சமாரியம் இவை இரண்டும் எந்த வகையைச் சார்ந்தது? ஆப்ஷன் ஏ உலோக கலவை. டுவெண்ட்டி செவன், டயா மேக்னடிசத்திற்கான எடுத்துக்காட்டு. டயா மேக்னடிசத்திற்கான எடுத்துக்காட்டு ஏ பாதரசம், பி தங்கம், சி காரியம், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. டுவெண்ட்டி எயிட், பாரா மேக்னடிசத்துடன் பொருந்தாதது. பாரா மேக்னடிசத்துடன் பொருந்தாதது ஆப்ஷன் டி தாமிரம்.
டுவெண்ட்டி நைன் ஃபெர்ரா காந்த பொருள்களை வெப்பப்படுத்தும் போது அவை ஃபெர்ரா காந்த பொருள்களை வெப்பப்படுத்தும் போது அவை ஆப்ஷன் பி பாரா காந்தமாக மாறும். தேர்ட்டி நிலையான காந்தம் எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? நிலையான காந்தம் எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ எஃகு. தேர்ட்டி ஒன் பூமியில் காணப்படும் வலிமையான திறன் மிகுந்த காந்தத்திற்கு எடுத்துக்காட்டு. பூமியில் காணப்படும் வலிமையான திறன் மிகுந்த காந்தத்திற்கு எடுத்துக்காட்டு option A neodymium. Thirty two காந்தவியலின் அடிப்படை கோட்பாடுகளை நிறுவியவர். காந்தவியலின் அடிப்படை கோட்பாடுகளை நிறுவியவர் option D Hilbert. Thirty three இரும்பில் காணப்படும் மேக்னைட் என்பது. இரும்பில் காணப்படும் மேக்னடைட் என்பது ஆப்ஷன் ஏ ஆக்சைடு தாதுக்கள். தேர்ட்டி ஃபோர் காந்தப்பொருள் தனது காந்தத்தன்மையை இழக்கும் வெப்பநிலையின் பெயர். காந்தப்பொருள் தனது காந்தத்தன்மையை இழக்கும் வெப்பநிலையின் பெயர் ஆப்ஷன் சி கியூரி புள்ளி. தேர்ட்டி ஃபைவ் ஒரு உயிரி ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலும் கூட அதன் உடலின் இரத்த ஓட்டத்தில், அதாவது ஹீமோகுளோபின் உள்ள அனைத்து இரும்பு அணுக்களையும் உறிஞ்சும் திறன் கொண்ட விண்மீன். ஓர் உயிரி ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலும் கூட அதன் உடலின் இரத்த ஓட்டத்தில் உள்ள அனைத்து இரும்பு அணுக்களையும் உறிஞ்சும் திறன் கொண்ட விண்மீன் option A magnetar. Thirty six கால்வனா மீட்டரை வோல்ட் மீட்டராக மாற்றுவதற்கு கால்வனா மீட்டரை வோல்ட் மீட்டராக மாற்றுவதற்கு ஆப்ஷன் ஏ உயர் மின்தடை ஒன்றை தொடர் சுற்றில் இணைக்க வேண்டும். தேர்ட்டி செவன் மிகவும் வலிமையான இயற்கை காந்தத்திற்கு எடுத்துக்காட்டு. மிகவும் வலிமையான இயற்கை காந்தத்திற்கு எடுத்துக்காட்டு option A magnetite. Thirty eight காந்தப்பாயத்தின் அலகு. காந்தப்பாயத்தின் அலகு option B weber. Thirty nine ஒரு காந்தப்புலத்தில் வைக்கப்படும் போது மின்னோட்டம் பாயும் கடத்தியும் விலக்கமடையும் என்பதை கண்டறிந்தவர். ஒரு காந்தப்புலத்தில் வைக்கப்படும் போது மின்னோட்டம் பாயும் கடத்தியும் விலக்கமடையும் என்பதை கண்டறிந்தவர் option B Michael Faraday. Forty ஃப்ளெமிங்கின் இடது கை விதியை உருவாக்கியவர். ஃப்ளெமிங்கின் இடது கை இடது கை விதியை உருவாக்கியவர் option C John Ambrose. Forty one மின் மோட்டாரில் ஏற்படுவது. மின் மோட்டாரில் ஏற்படுவது ஆப்ஷன் சி மின்னாற்றல் இயக்க ஆற்றலாக.
ஃபார்ட்டி டூ, தூண்டப்பட்ட மின்னோட்டத்தின் திசை டேஸ் விதியால் விளக்கலாம். தூண்டப்பட்ட மின்னோட்டத்தின் திசை எந்த விதியால் விளக்கலாம்? ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி சரி. அதாவது ஃப்ளெமிங்கின் வலக்கை விதி, லென்ஸ் விதி சரியானது. ஃபார்ட்டி த்ரீ, ஃப்ளெமிங்கின் வலக்கை விதியின் மற்றொரு பெயர். ஃப்ளெமிங்கின் வலக்கை விதியின் மற்றொரு பெயர் ஆப்ஷன் சி மின்னியற்றி விதி. ஃபார்ட்டி ஃபோர், மின்காந்தத்தின் பயன்களில் சரியாக பொருந்தக்கூடியது. மின்காந்தத்தின் பயன்களில் சரியாக பொருந்தக்கூடியது ஏ எம்ஆர்ஐ கருவி, பி எக்ஸ்ரே கருவி, சி ஸ்கேன், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஃபார்ட்டி ஃபைவ், ஒரு டெஸ்லா என்பது ஒரு டெஸ்லா என்பது ஆப்ஷன் சி பத்தாயிரம் ஹாஸ்.